அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சிங்கத்தோட குகை வந்தாச்சு, இறங்கு. ஆஹா, எதிரியோட இடத்துக்கு வந்தாச்சு. என்னது, கூட்டிட்டு வந்தவன் இங்கே நிற்க வச்சுட்டு எனக்கு என்னன்னு போய்க்கிட்டே இருக்கான். கோச்சா, வீடே பயங்கரமாக இருக்கு. பரம்பரை ரவடியாக இருப்பான் போல இருக்கு. கோச்சா, செம்ம பெரிய இடம் கோச்சா. டேய், கோத்து விட்டுட்டு பெருமை பேசுறியா? வாயை மூடிக்கிட்டு இரு. கோச்சா, அடிச்சா இந்த மாதிரி ரவுடி அடிக்கணும் கோச்சா. ஆஹா, நான் அடி வாங்க போகிறத பற்றி கவலைப்பட்டா இவனுங்க ஒவ்வொருத்தனும் எதை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ம், ஆஹா, யாரையோ கூட்டிகிட்டு வர்றான். ஆளை பார்த்தாலே பயங்கர டெராராக இருக்கானே ஐயா. ஒருவேளை இவன் தான் தலைவனாக இருப்பானோ? இருக்கலாம். ஏய், அல்ல கையெல்லாம் இங்கேயே கட் பண்ணிட்டு என் தலைவன் கிட்ட வா. டேய், நாலு பேரும் இங்கேயே இருங்க. நான் கூப்பிட்ற வரைக்கும் யாரும் வரக்கூடாது, புரியுதா?
A few moments later.
அடுத்து என்ன நடக்குமோன்னு இதயம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்குதே. இவன் தான் அந்த கோவை கோச்சாவா? ஆமாம் பாஸ். ஆஹா, ஆளை பார்த்தாலே கரடு முரடாக இருக்கான் ஐயா. ம், காட்டுத்தனமாக அடிப்பான் போல இருக்கே. என்னை தேடி என் இடத்துக்கே வந்த உன்னோட தைரியத்தை பாராட்டுறேன். நான் எங்கடா வந்தேன்? உன் ஆளு தாண்டா அடித்து கூட்டிட்டு வந்தான். பாராட்டிட்டு விடவா போற? வச்சு செஞ்சு தானையா அனுப்ப போற? ஏண்டா, பரம்பரையாக இங்கே ரவுடியாக இருந்துட்டு வர்றோம். பஞ்சத்துக்கு ரவுடியான ஒன்றை உன் ஆள் பயங்கரமாக பில்டப் பண்ணி என்னையே காண்டாக்கிட்டான்டா. ஆஹா, ஓசியில் தின்னுட்டு ஒழுங்காக இருக்க முடியாமல் தேவையில்லாமல் பில்டப் பண்ணி நம்மளை கோத்து விட்டானே ஐயா. ஐயோ ஐயோ, அவன் எங்கள் கேங்குக்கு ரொம்ப புதுசு. என்னை பற்றி அவனுக்கு தெரியவே தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட அப்படி பேசியிருக்கான். உன்னை தூக்கிட்டு வந்து தட்டுனா அவன் இனிமே யாருக்கிட்டேயுமே அப்படி பேச மாட்டான்ல. உன்னை அடிக்கிற அடியில் நீ எந்திரிக்கவே ஆறு மாதம் ஆகுண்டா. ஏங்க, கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க. நானும் தொழில் பண்ண வேண்டாமா? ஏதோ ஒரு வாரம் ரெண்டு வாரம், அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதம் எந்திரிக்க முடியாமல் இருந்தாலும் பரவாயில்ல. ஆறு மாதம் ம் என்னது இது? சிறுபிள்ளைத்தனமால இருக்கு. டேய், இவன் ரொம்ப அதிகமாக பேசுகிறான். இவனை உள்ளே கூட்டிகிட்டு போ. ஆஹா, அடிக்கிறதுக்குன்னே உள்ள ரூமு கட்டி வச்சிருப்பான் போல இருக்கு. அதுதான் உள்ளே கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறான். நாம் வந்ததுக்கு அப்புறம் தாயா இந்த அடிங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கு.
A few moments later.
ஆஹா, உள்ளே கூட்டி வந்து விட்டுட்டு அவனும் போயிட்டானே ஐயா. ம், வர்றவன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவானே தெரியலையே. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா. ஏய், நீ என் ஆளுக்கிட்ட பேசின பேச்சை பார்த்தா பெரிய ரவுடி தான் போல இருக்கு. ரெடியாடா? அடி கொடுக்கறதுக்கு தாயா ரெடி ஆகணும், வாங்கிறதுக்கு எதுக்குயா ரெடி ஆகணும்? ம்? ஆஹா, பயங்கர கோபத்தோட கையை தூக்குறான் ஐயா. டேய் கோச்சா, எப்படியாவது சமாளிடா. ஒரு நிமிஷம். என்னடா என்னையவே மிரட்டுறியா? நான் மிரட்டலை, ஆனால் நீ கண்டிப்பாக மிரண்டு போவ. என்ன பயந்துட்டியா? பயமா? அது கோச்சாவோட அகராதியிலேயே இல்லை. நமக்குள்ள ஒரு முக்கியமான டீலிங் பேசணும். உன்னை நான் பொழந்ததுக்கு அப்புறம் டீல் பேசுவோம். ஆ, பொழக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த டீலிங்கை பேசணும். டீல் பேசுகிற அளவுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய ரவுடியா? நான் ரவுடியா இல்லையாங்கிறத டீலுக்கு அப்புறம் தான் நீங்களே முடிவு பண்ணுவீங்க. என்னது இவன் நம்மளையே குழப்புறானே. என்ன டீலிங் பேச போற? முத இந்த லிஸ்ட்டை படி. என்ன லிஸ்ட்டு இது? ஏன் படிக்க தெரியாதா? என்கிட்டயே நக்கல் பண்ணுறியா? படிச்சுட்டு வச்சுக்கிறேன் உன்னை. ஆஹா, படிக்கிறான் ஐயா, கண்டிப்பாக பயந்துருவான். பூ என்ன அது துப்புறான்?